ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் ஆறுமுகம் உங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து. இப்போ நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற வெராட்டி குப்பம் போயிட்டுருக்கேங்க. எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் அந்த வெராட்டி குப்பம் உள்ளே போகிற ரோடு பைபாஸ்லேருந்து. இது இந்த இடம் பாருங்கள், வில்லேஜ் ஏரியா. ஆனால் ஓப்பன் பிளேஸ் தான் இது, எல்லாமே ஓப்பன் பிளேஸாக தான் இருக்கும். சாமி பாருங்கள், இன்னும் நாங்கள் கோயிலே கட்டலை, எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்கள் குலதெய்வம். எல்லோரும் பொங்கல் வைக்கிறாங்க. நான் வந்து விறகு எடுத்துக்கிட்டு வந்தேங்க, எல்லாம் புகையுதுங்க அந்த விறகு. அதனால் விறகு எடுத்துகிட்டு வர எங்கள் வீட்டம்மா போயிட்டுருக்காங்க. அவங்க போய் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க பொங்கல் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் அது எரியவே இல்லை. இப்போ வந்து பிரியாணி செய்யறதுக்காக எல்லாம் பந்தல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். இது பாருங்களேன், வருஷத்துக்கு ஒரு தடவை பாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி மாதம்னாலே நமக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரணும். ஏன்னா சொந்த பந்தம் அப்போ தான் ஒன்று சேருன்னு நினச்சிங்களா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த கும்பலாக வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொந்த பந்தம்லாம் எல்லாம் பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா நடாம்மா நடண்ண அண்ணி அண்ணன் எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களாம் வந்து நம்மக்கிட்ட பேசும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு நீங்களும் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிட்டி உள்ளே இருக்கிறவங்க அந்த மாதிரி அனுபவிச்சதுக்கு இருக்காது, வாய்ப்பு இல்லை. நம்ம வில்லேஜில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி போயிட்டு வருவாங்க. இருந்தாலும் சிட்டி உள்ளே இருக்கிறவங்களுக்கு போய் வருவாங்க. அவங்களால போக முடியுமா, அவங்க செய்கிற வேலையால் அப்படின்னு அவங்களுக்கு டைம் கிடைக்குமான்னு தெரியாது. நம்ம வீட்டில் கும்பிட்டுக்கிறோன்ற மாதிரி கும்பிட்டுக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து சொந்த பந்தத்தோடு ஒன்றா சேர்ந்து வந்து இங்கே பொங்கல் வைக்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். எல்லோரும் ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று பேசிக்கின்னு நம்ம சண்டை போட்டிருந்தாலும் அந்த ஒரு நாள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் முகம் பார்க்கும்போது ஏன்டா அவங்ககிட்ட சண்டை போட்டுற மாதிரி அவ்வளோ ஃபீலிங்கோடு அந்த பொங்கல் நடக்குங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ இதுதான் எங்கள் குலதெய்வம் வந்து நாங்கள் சந்தனத்தால் வந்து அவங்க சோடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்லா பூ டெக்கரேஷனோட அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து நிறைய சொல்லணும் உங்ககிட்ட. அந்த அளவுக்கு லென்த்தான வீடியோ போட்டோம்னா நீங்கள் பார்ப்பீங்கன்னா பார்க்க மாட்டீங்களா தெரியாது. அந்த அளவுக்கு லென்த்தாக இருக்கும் வீடியோ. இது பக்கத்துலேயே வந்து 108 பிள்ளையர் வச்சு சாமி கும்பிடுவாங்க. நெடுக்கவே 108 பிள்ளையர் வச்சு சாமி கும்பிடுவாங்க. இந்த வெள்ளை விபூதி அடிச்சுக்கிறதெல்லாம் வந்து அது வந்து கன்னிமாருன்னு சொல்கிறாங்க. அது நிறைய ஒவ்வொரு சாமி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து லென்த்தான வீடியோவாக இருக்கும். இதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல. இருந்தாலும் அவங்கக்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க வீடியோவை. இந்த குலதெய்வத்தில் எங்கள் முப்பாட்டன் வந்து இவங்க சாமி கும்பிடு இதுதான் எங்கள் குலதெய்வம்னு சொல்லிட்டு முனீஸ்வரரை காட்டி விட்டு போனாங்க. இதுதான் அந்த முனீஸ்வரர் கோயிலோட இடம். இது இந்த இடம் வந்து ஒவ்வொன்று தாங்க இருந்துச்சு. இப்போ இடையில அண்ணன் எல்லாருமே பங்காளிங்கெல்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ரோண்டு இடம் வாங்கினோம். எத்தனை சென்ட்டு பார்த்தீங்கன்னா 12 சென்ட்டு வாங்கினோம். எல்லாம் கஷ்டப்பட்டு எல்லாம் வாங்கி இந்த இடத்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அது போக போக அந்த கோயில் கட்டுறதுக்கும் அதுக்கு உண்டான அடிக்கலெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த சாமிங்கெல்லாம் ஒன்று ஒன்றா சோடிச்சுக்கிட்டு எல்லாம் கும்பலாக ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒன்று பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரே காமெடியாக போச்சுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் பெரியம்மா எங்கள் பெரியப்பாலாம் இதில் என்ன சொல்கிறதுனே தெரில. சொந்த பந்தத்தை ஒன்றும் விட்றாதீங்க, அவங்களாம் எங்கே போயிட போகிறாங்க, அவங்களாம் அப்படின்னு நினச்சிக்கிலாம் இருக்காதீங்க. எல்லாம் ஒன்றா இருக்கணுங்க, சந்தோஷமாக இருக்கணும். இப்போ பாருங்களேன், அக்கம் பக்கத்தில் நாங்கள் ஒன்றா ஒரே இடத்துல கல்யாண மண்டபத்தில் சாப்பிட்ற மாதிரி இங்கே வந்து நாங்கள் இலையை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டிக்கின்னு அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்ருக்கோம் பாருங்கள். வெஜிடபிள் பிரியாணி தாங்க எங்களால் முடிஞ்சதெல்லாம் அந்த அளவுக்கு போட்டு சமைச்சி செஞ்சு போட்டுக்கிட்டு இருந்தோம். எல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சோடிப்பு முடிஞ்சு இந்த படைக்கிற போது ஒரு அடிக்க அந்த உடுக்க சத்தில் அடித்த உடனே வந்தது பாருங்கள். எங்கள் சின்னம்மா பொண்ணு திடீர்னு, சின்ன பொண்ணுங்க, அது ஆட ஆரம்பிச்சது பாருங்கள். சாமி வந்து பயங்கரமாக இருந்துச்சுங்க. நான் அதை பார்த்து சிரிக்கிறதா இல்லை பயந்து ஓடுறதான்னு கூட தெரியலங்க. செல்லுங்க நான் வீடியோ எடுக்கிறத வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த ஆள் வேறு மோளக்காரன் பக்கத்தில் வந்து குறுக்கில் குறுக்கில் நிற்கிறான். ஒத்தி நில்லையா ஒத்தி நில்லையான்னா கேட்கவே மாட்டேங்கிறான். அவங்க வேறு வேகமாக ஆடுது எங்கள் பாப்பா, அந்த அளவுக்கு பயங்கரமாக ஆடிச்சு. அது அந்த குறியை சொல்கிற அந்த அவங்க கேட்க உடுக்கு சத்தம் கேட்க கேட்க அவங்க பதில் சொல்லிக்கின்னு இருந்தாங்க. அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அதெல்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப லாங் வீடியோ. அதுக்கப்புறம் கரகத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஊரில் இருக்கிற அந்த வில்லேஜில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு நாங்கள் கிளம்புனோம். எல்லாம் கும்பலாக கும்பலாக கிளம்பி அது மாதிரி போய்கிட்டே இருந்தோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் kulatheivam கோயிலுக்கு போயிட்டு இருந்தால் வீடியோ போடுங்க. வீடியோ போட்டு எல்லா சொந்த பந்தத்தை கூட சந்தோஷமாக இருங்க. லைஃப்பில் ஒன்றே ஒன்று தாங்க, சொந்தத்தை விட்டு கொடுத்துடாதீங்க என்றைக்கும். அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. என்ன தான் சண்டையாக இருந்தாலும் சரிங்க, அந்த சொந்த பந்தம் எல்லாம் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு இருக்கிற ஒரு தெம்பு இருக்கும் பாருங்கள், பயங்கரமாக இருக்குங்க அந்த தெம்பு. அதோட வலுவே வேறங்க. 53 குடும்பம் வகையாரா, அதாவது வெரைட்டியாக மூடுனாலே ஒரு ஒரு பயம் வருங்க. அந்த மாதிரி எங்கள் ஃபேமிலி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லாம் ஒத்துமையாக இருந்தாங்க, எல்லாம் கும்பலாக. அன்றைக்கி ஒரு நாள் தாங்க நான் சந்தோஷமாக இருப்போம், நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு அனுபவத்தெல்லாம் நீங்களும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்களும் போய் அதுமாரி பார்த்துருந்தீங்கன்னா வீடியோ எங்களுக்கும் போடுங்க, நாங்களும் அதை பார்க்குறோம். வணக்கங்க, ரொம்ப நன்றிங்க, வணக்கம்.